Hey guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் ஒரு புது ட்ராமா தான் பார்க்க போகிறோம். ஓப்பனிங் சீனில் அவங்களோட நாட்டுக்காக போர்க்களத்தில் சண்டை போட்டு இறந்த ஒரு வீரனை புதைக்கிறாங்க. அவங்க கூடயே உயிரோடு இருக்க இன்னொரு பொண்ணையும் புதைக்கிறதுக்காக அவளை கூட்டிகிட்டு வராங்க. எதுக்காக இவளை புதைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று காட்டுறாங்க. ஒருத்தன் அந்த ஊரில் இருக்க நிறைய பொண்ணுங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு தொட்டி மாதிரி இருக்குது, அது ஃபுல்லாக பிளட்டாக இருக்குது, அதுக்குள்ளே தள்ளி விடுறான். அதில் விழுந்த எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. ஆனால் ஒருத்தி மட்டும் உயிரோடு இருக்கா. அவள் தான் இந்த ட்ராமாவோட ஹீரோயின். அவளுக்கும் ஒன்றும் புரியலை, எல்லாருமே இறந்துட்டாங்க, நாம மட்டும் உயிரோடு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி அவளும் குழம்பிதான் இருக்கா. நிங்கன்னு ஒருத்தனை காட்டுறாங்க. அவன் தான் அந்த பொண்ணுங்களெல்லாம் அந்த தொட்டிக்குள்ளே தள்ளி விட்டது. இவ சாகலை அப்படின்னா இவளுக்கு ஏதோ சூப்பர் பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் நினைக்கிறான். ஸோ சூப்பர் பவர் இருக்க இவளை ஹீரோ கூட சேர்ந்து புதைச்சோம் அப்படின்னா அவன் மறுபடியும் பிறந்து வர சான்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சி தான் அவன் கூட சேர்ந்து இவளையும் புதைக்கிறாங்க. இவ மனசுக்குள்ள அவன் செத்துட்டான்னா அவன் கூட சேர்ந்து எதுக்கு நானும் சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை திட்டிட்டு இருக்கா. நிறைய மந்திரம்லாம் சொல்லி ஹீரோ கூட சேர்ந்து அவளையும் புதைக்கிறாங்க. அப்போ அவள் மனசுக்குள்ள அந்த தொட்டிக்குள்ள விழுந்த நான் இன்னும் சாகலைல்ல, ஒருவேளை எனக்கு நிஜமாவே சூப்பர் பவர் இருக்கு அப்படின்னா என்னால் இவனை கியூர் பண்ண முடியும்ல அப்படின்னு சொல்லி அவனை கியூர் பண்ண ட்ரை பண்ணுறா. அவனும் கண்ணை முழிச்சிட்றான், உயிரோட வந்துடுறான். அங்கே இருக்க எல்லாருக்குமே ஷாக் ஆகுது, இறந்தவன் உயிரோட இருக்கானே அப்படின்னு. அவன் உயிரோட வந்தப்புறம் ஹீரோயினோட கழுத்தில் கத்தியை வச்சு, நீ யார், எப்படி என்னை காப்பாற்றின, நீ எங்கேருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்குறான். ஹீரோயின் இப்போ தான் அவனோட ஃபேஸை கிளியராக பார்ப்பா போல். அவள் ஒரு ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்க்குறா. ஹீரோ தான் அவளோட ஃபேமிலியை கொன்றிருப்பான் போல் ஏதோ ஒரு ஃபைட்டில். அதை அவள் நினச்சி பார்க்குறா. ஹீரோக்கு சடனாக உடம்பு முடியாமல் போகுது, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து அவனுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்க்குறாங்க. ஹீரோக்கு கனவுல ஒரு பொண்ணு வரா. அவளும் ஹீரோயினும் ஒரே மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோ எந்திரிச்சு அந்த பொண்ணு எங்கே அப்படின்னு கேட்குறான். உன்னை காப்பாற்றினாலே அவளா அப்படின்னு இன்னொருத்தன் கேட்குறான். ஆமாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இப்போது ஹீரோயின் இருக்க இடத்த காட்டுறாங்க. நிங்கன்னு ஒருத்தனை பார்த்தோம்ல, அவன் வந்து நிறைய பிளாக் மேஜிக் இதெல்லாம் பண்ணுவான் போல். அந்த பிளட் இருக்க தொட்டியில் விழுந்து இது வரைக்கும் யாருமே உயிரோட வெளியே வந்ததில்லை, இவ உயிரோட வந்திருக்கா அப்படின்னா இவளோட பிளட்டு எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும், இதை நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் சாகவே மாட்டீங்க, அதுவும் அவளோட ஹார்ட் கிட்ட இருக்க பிளட்டை குடிச்சிங்கன்னா நீங்கள் சாகவே மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கான். அதுக்காக அவளோட பிளட்டை எடுப்பாங்க போல், அவளை கட்டி போட்டு வச்சுருக்காங்க. நிங் சொல்கிறத கேட்டு அவளோட ஹார்ட் கிட்ட இருக்க பிளட்டை எடுக்கிறதுக்காக இவளை பார்த்து ஒரு பின்னு மாதிரி இருக்குது, அதை ஒருத்தன் எறிகிறான். ஹீரோயின் பயத்தில் கண்ணை முடிக்கிறா. அந்த பின்னு அவள் மேலே படாத மாதிரி இன்னொரு பின்னு வந்து அந்த பின்னை கட் பண்ணுது. யாருடா அது அப்படின்னு பார்த்தா ஹீரோ. நிங் ஹீரோ கிட்ட அந்த பொண்ணோட பிளட்டு குடிச்ச அப்படின்னா நீ சாகவே மாட்ட அப்படிங்கிறான். அவளோட பிளட்டை எடுக்க ட்ரை பண்ணால அவனும் ஹீரோ கிட்ட வந்து இந்தா நீ எடு அவளோட பிளட்டை அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பின்னு விட்டான்ல, அதை ஹீரோ கிட்ட கொடுக்குறான். ஹீரோ உடனே அந்த பின்னை வாங்கி அவனே அடிச்சிட்றான். அதுக்கப்புறம் ஹீரோயினை கட்டி வச்சுருக்காங்க. அவளை ரிலீஸ் பண்ணுறான். ஹீரோயின் பயப்படுறா. பயப்படாத, நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், உன்னை காப்பாற்ற தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறான். நிறைய பிளட்டு லாஸ் ஆனதுனால அவள் ரொம்ப வீக்காக இருக்கா. ஸோ ஹீரோ அவளை அங்கேருந்து தூக்கிட்டு போகிறான். நீங்கள் அந்த பொண்ணை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஹீரோவை தடுக்கிறான். ஆனால் ஹீரோ அவனோட ஆட்கள் நிறைய பேரை கூட்டிகிட்டு வந்தனால அவனால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நீங்க விட்டுறான்.
அடுத்த சீனில் ஹீரோயினுக்கு ஒருத்தி வந்து மருந்து கொடுக்குறா. அவள் ஒரு பாத் டப்பில் ஹீரோயின் உட்காந்துருக்கா. அது ஃபுல்லாகவே மருந்து தான் இருக்கும் போல். பேரண்ட்ஸ் இல்லாதவங்களை பிடிச்சிட்டு வந்து அவங்கள ஸ்லேவாக யூஸ் பண்ணுவாங்க போல். அவங்களோட பிளட்டெல்லாம் எடுத்துக்குவாங்களாம். அப்படி தான் ஹீரோயினையும் ஹீரோ இருக்க ஊருக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அப்போது ஹீரோ அங்கே வரான். அவளோட காயத்தில் மருந்தை லைட்டாக தூவி விடுறான். நீ யார் அப்படின்னு கேட்குறான். அவள் பதிலே சொல்லாமல் இருக்க அவன் உடனே அந்த மருந்தை எடுத்து அவளோட காயத்தில் நிறைய வைக்கிறான். வச்சுட்டு நீ யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறான். அவளுக்கு ரொம்ப பெயினாக இருக்குது. அதோடய அவள், நான் ஜஸ்ட்டு ஸ்லேவ் தான், என்னை அடிமையாக அந்த ஊருக்கு பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, உன் கூட என்னை புதைச்சாங்க அவ்வளோதான் அப்படிங்கிறா. உன் பேர் என்ன அப்படின்னு ஹீரோ கேட்க, ஸ்லேவுக்கு பேர்லாம் கிடையாது, நம்பர் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறா. அவளை அந்த ஊருக்கு அடிமையாக பிடிச்சிட்டு வந்தப்ப இனிமேல் உங்களுக்கு பேர்லாம் கிடையாது, இந்த நம்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை குத்திருப்பாங்க போல். அதை அவன் நினச்சி பார்க்குறா. ஹீரோ அவளையே பார்த்துட்ருக்கான். அப்போது அவள் சடனாக அவனை கத்தியால் குத்த வரா. ஹீரோ தடுத்துட்றான். உன்னால் என்னை கொலை பண்ண முடியும்னு நீ நினைக்கிறியா அப்படிங்கிறான். அப்போது ஹீரோவோட அசிஸ்டண்ட் ஒருத்தி அங்கே ஓடி வந்து ஹீரோயினோட பிளட்டை குடித்தவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படிங்கிறா. ஹீரோக்கு ஷாக் ஆகுது. ஹீரோயின் சிரிக்கிறா. என்ன பண்ண, அதில் ஏதாவது பாய்சன் கலந்தியா அப்படின்னு ஹீரோ கேட்க, அவங்கள்ட்டருந்து காப்பாற்றி என்னை இங்கே நீ கூட்டிகிட்டு வந்து டார்ச்சர் தான் பண்ணிகிட்டு இருக்க, நீயும் ஒன்றும் நல்லவன்லாம் கிடையாது, ஸ்லேவாக பிடிச்சிட்டு வந்து அவங்களோட பிளட்டெல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க, எவ்வளோ நாள் தான் இந்த கொடுமையெல்லாம் பொறுத்துக்க முடியும், ஒரு செடி பேரை சொல்லி அது ரொம்ப பாய்சன் ஆனது, அந்த செடியை நான் சாப்பிட்டேன், அதனால தான் என்னோட பிளட்டை குடிச்சு அவங்க எல்லாருமே இறந்துட்டாங்க அப்படின்னு அவ சொல்கிறா. அதுக்கப்புறம் ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோவோட அசிஸ்டன்ட் ஹீரோயின் கிட்ட மருந்தெல்லாம் கொடுத்து அவளை ஒரு ரூமில் தங்க வைக்கிறா. அப்போ ஹீரோயின் ஹீரோவை நினச்சி புலம்ப ஆரம்பிக்கிறா. உன்னால தான் நான் இந்த இடத்துக்கே வந்தேன், நீ என்னோட ஊரில் இருக்க என்னோட ஃபேமிலி எல்லாரையுமே நீ கொன்னுட்ட, உன்னால தான் என்ன இங்கே அகதியாக அப்படி பிடிச்சிட்டு வந்திருக்காங்க, இன்னைக்கு நீ எப்படியோ தப்பிச்சிட்ட, ஆனால் உன்னை பழி வாங்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறா. இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.